Mudhal Vanakkam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு ஊரில் கதைப்பகுதியில் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நாம் சின்ன வயதில் ஒரு கதை படித்திருக்கிறோம். எறும்பும் வெட்டுக்கிளியும் ஒரு கதை படிச்சிருக்கோம். அந்த கதை உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எறும்பு வந்து ஓயாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கும். வெட்டுக்கிளி வந்து ஒரு கிட்டார் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் மழைக்காலம் வருகிற போது வெட்டுக்கிளியிடம் சாப்பாடு இருக்காது. எறும்புக்கிட்ட போய் கேட்கும். எறும்பு சொல்லணும், நான் உனக்கு சாப்பாடு தரேன், ஆனால் நாங்கள்லாம் வேலை பார்க்குறப்ப நீ பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருந்தால் உன் நிலைமை இப்படி தான் ஆகும். இந்த கிட்டார் வாசிக்கிட்டே நீ இருக்கக்கூடாது, உன் கிட்டாரை என்கிட்ட கொடு, நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சாப்பாடு கொடுக்கும். அப்புறம் வெட்டுக்கிளியும் அடுத்த காலகட்டத்தில் பருவ காலத்தில் எறும்போடு சேர்ந்து உழைக்க போகும்னு நம்ம படிச்சிருக்கோம். இந்த பழைய கதையை ராஜீவ் போத்ரான்னு ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் அவர் இந்த கதையை வந்து மாற்றி எழுதினார். அதை மாற்றி எழுதினாருங்கிறத விட அந்த கதையோட கண்டினியூவேஷன். அது என்ன கண்டினியூவேஷன்னா, எறும்பு கூட சேர்ந்து வெட்டுக்கிளி வேலைக்கு போகுது. 2 நாள் போகுது, 3 நாள் போகுது, 4வது நாள் என்ன பண்ணுது, எனக்கு இந்த வேலையெல்லாம் போர் அடிக்குது, எனக்கு பாட்டு பாடணும், என் கிட்டாரை திரும்பி கொடு, கிவ் பேக் my guitar அப்படிங்குது. இந்த கதையோட டைட்டிலே கிவ் பேக் my guitar. அப்போ எறும்பு கேட்குது, ஏய் நீ பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு மறுபடியும் கிட்டார் வாசி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டது. வெட்டுக்கிளி அதை விட தெனாவட்டார் பதில் சொல்லுச்சு, அதான் நீ இருக்கியே அப்படின்னது. எறும்பு கோவம் வந்துருச்சு. ஏய் நான் இழிச்சு வாயனா, நீ பாட்டுக்கு ஜாலியாக பாட்டு பாடுவ, நான் உனக்கு சாப்பாடு போடுவேனா? அதெல்லாம் பழைய கதை. இங்கே பார், நீ வேலை பார்க்குற இடத்துல நான் பாட்டு பாடுறேன் இல்லையா, அப்போ உனக்கு எப்படி இருக்க சொல்லு. எறும்பு யோசித்து சொல்லுச்சு, ஆமாம் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல தான் நீ வந்து பாட்டு பாடிட்டுருக்க, எனக்கு வேலை பார்க்குற சிரமமே தெரியல, நான் ஈஸியாக வேலை பார்க்குறேன், எனக்கு டைம் சீக்கிரம் போயிடுது அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா நீ நல்லா வேலை பார்க்கறதுக்கு என் பாட்டு உனக்கு துணை செய்தில்ல, அப்போ எனக்கு சம்பளம் கொடு அப்படின்னு கேட்டுச்சு. இது ஒரு ஃபேர் டீல் இல்லையா? அப்போ என்ன வேணும்னு கேட்டுச்சு எறும்பு. நீ அதிகம் வேண்டாம், தினம் எவ்வளவு சேமிக்கிறியோ தானியங்கள் அதில் ஒரு 10% எனக்கு கொடுன்னு கேட்டுச்சு. எறும்பு ஒத்துக்குச்சு. ஒரு இடத்துல ஒரு எறும்பு மட்டுமா வேலை பார்க்கும்? அங்கே ஒரு 100 எறும்பு வேலை பார்க்குது. அந்த 100 எறும்புக்கிட்டையும் போய் இப்படி ஒரு அன்கோ போடுது வெட்டுக்கிளி. எல்லாம் 10-10% தர்றதுக்கு ஒத்துக்குச்சு.
வெட்டுக்கிளி தான் விரும்பிய வேலையை இப்பொழுது பார்க்க தொடங்குகிறது. அதுக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டை பாடிக்கிட்டே இருக்கு. 100 எறும்புகள் தினம் தினம் அதுக்கு 10% சம்பளம் கொடுக்குது. அப்போ ஒவ்வொரு எறும்பும் 100% சம்பாதிச்சா 90% தான் வீட்டுக்கு கொண்டு போகுது. இந்த வெட்டுக்கிளி தனக்கு பிடித்த வேலையை செய்வதன் காரணமாக 1000 மடங்கு சம்பாதிக்குது. இந்த கதை என்ன சொல்லுது? அதாவது இந்த உலகத்தில் recreation is also an industry. பொழுதுபோக்கு என்பதும் ஒரு துறை. அதனால் Entertainment என்று சொல்லப்படக்கூடிய கலைத்துறை என்பது போதிய அளவு புகழை, பணத்தை, ஒரு அருமையான வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு துறை என்பதை பலரும் மறந்து விடுகிறார்கள். எல்லார் மாதிரியும் மொனாட்டனஸாக ஒரே மாதிரியான வாழ்க்கை சூழலிலேயே நீங்கள் வர வேண்டும் என்று அவசியமில்லை. உங்கள் குழந்தைகளை நன்றாக கண்காணியுங்கள். எதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு பாருங்க. அதை தட்டி கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு இயல்பாகவே எல்லா கலைகளிலும் ஆர்வம் வரும், படிப்பிலேயும் ஆர்வம் வரும். பிடித்ததை செய்யக்கூடிய குழந்தை இந்த உலகத்துக்கே பிடித்தமான குழந்தையாக வளரும். எனவே இந்த கதைகள் நமக்கு கற்றுத்தருவது இதைத்தான் என்பதை ஞாபகப்படுத்தி நாளை ஒரு ஊரில் என்கிற இதே கதைப்பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.